Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸில் தாங்க இருக்கும். ஸோ சூப்பரான எக்ஸ்க்ளூசிவ் சில்வர் சரியில் வரக்கூடிய பட்டு, அதாவது ஒரிஜினல் சில்வர் சரி ஏங்கன்னா ம் வெள்ளி ஜரி.
ஆமாம் மேடம், வெள்ளி ஜரிகை.
ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சரியில் பட்டு சாரீஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம போத்தீஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் அவைலபிள். இப்போ கரண்ட்டில் என்ன ட்ரெண்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணப்பெண்ணுக்கு இந்த கலரில் ஒரு சாரீ எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு இது அது அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாப்பிள்ளைக்கும் வந்து ஒரே மாதிரி எடுக்கிறது தான் ட்ரெண்டு. அதுவும் வெள்ளி சரியில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ ரெண்டுமே ஒரே இடத்துல சூ சூப்பரான உங்களுக்கு வந்து ரெண்டுமே மேட்சிங்காக கிடைக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பட்டு சாரீ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டு வேஷ்டி, ஷர்ட், துண்டு மூணுமே வரக்கூடியது. அதுவுமே எல்லாமே வெள்ளி சாரியில் இல்லைங்களா?
வெள்ளி ஜரி தான், ஒரே காம்போவாக இருக்கும்.
ஓ காம்போவா. இப்போ வந்து ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு நீங்கள் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் எடுக்க வர்றீங்க அப்படின்னா நீங்கள் சாரீ இங்கேயே எடுத்துகிட்டு அதுக்கு மேட்ச் பண்ணி வேஷ்டியும் வந்து எடுத்துகிட்டு போகலாங்க. இது வந்து ஜஸ்ட்டு சாம்பிளுக்காக ஒரு ஃபைவ் பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு சாரீஸ் பார்த்துடலாம். ஆனால் இதெல்லாம் என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா?
இது வந்து மேடம் உங்களுக்கு பியூர் வெள்ளி ஜரிகைனால கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக வந்து பூராமே உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் எபோவ் மேடம்.
ஓ எல்லாமே ஐம்பதாயிரத்துக்கு மேலே.
ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே.
ஏன்னா இதில் வந்து ஃபுல்லாகவே வெள்ளி சரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணுங்கண்ணா. சூப்பராக இருக்குது பாருங்க, கண்ணை பறிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே நல்லா வெள்ளி சரியில் இருக்கிறப்ப உங்களுக்கே தெரியும் அதோட லுக் வைஸ் எப்படி இருக்கும்னு.
இது எல்லாமே வெட்டிங் ஸ்பெஷலுங்க. இது
ஓகேங்க, சூப்பர். இதெல்லாமே வெட்டிங் ஸ்பெஷல். நீங்கள் ரிசப்ஷனுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து வே பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு மட்டும் வைங்க. ஆனால் இதுக்கு ப்ளவுஸ் வந்து இதுதான் ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸுங்க, நல்லா ப்ரொக்கெட்.
ஓகேங்க, இதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது எல்லாமே வெள்ளி சரியில் வருது. சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கலர்ஸ் காம்பினேஷன் எல்லாமே அழகாக இருக்கும் பாருங்க.
ஆனால் செம கலராக இருக்குங்களே. க்ரீன் வித் ராணி பிங்க் கலரில் வரக்கூடிய காம்பினேஷனில் இருக்குது. இது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு சின்ன சின்ன டாட்ஸு ஃபுல்லாகவே வெள்ளி சரியில் வர்ற மாதிரி உங்களுக்கு இந்த green with rani pink colour, blouse pink கலரில் வருது இல்லையாங்கண்ணா?
கண்டிப்பாங்க,
ஓ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிளைன்ல வித் பார்டரோட வந்துடுதுங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து க்ரீன் கலரில் ஒர்க் ஆரி ஒர்க்கில் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான பட்டு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம போத்தீஸில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், வாவ் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு காம்பினேஷனு. ஆனால் இது வந்து ரேர் கலர் காம்பினேஷன் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்ரெண்டியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் சாரீஸ்.
சூப்பராக இருக்குது பாருங்க. கண்டிப்பாக பொண்ணு அப்படின்னாலே தனியாக தெரியணும். இந்த சேரில் நீங்கள் எங்கே கட்டினீங்கனாலுமே தனியாக மட்டும்தான் தெரிவிங்க.
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு ஒரு செம்ம சூப்பரான காம்பினேஷன். உங்களுக்கு இதுக்கும் வந்து ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளைனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒர்க் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்போ ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே நம்ம போத்தீஸோட சாமுந்திரிகா பட்டோட வெள்ளி சரி பட்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ இது வந்து கோல்டு கலரில் வரக்கூடியது இல்லைங்கன்னா உங்களுக்கு வந்து தங்கமான சாரீ.
கண்டிப்பாங்க, ஒரு தங்கமான சாரி.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீவ் டிசைன்ஸ், அதாவது பார்க்கும்போது ஒரு ஃபேன்சி மாடலில் கொடுத்துருக்காங்க இல்லைங்க.
கண்டிப்பாங்க.
நல்லா சாரீ வெயிட், வெள்ளி சாரி அப்படிங்கிறனாலே நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க.
பட்டு வந்து வெயிட் லெஸ்ஸாக தான் வரும், பூரா சாஃப்டாக தான் வரும். பட்டு வந்து நல்லா அழுத்தமாக வரும்.
ஆ அதான் நல்லா கெட்டியாக இருக்குங்க. பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க வித் பார்டரோட. செம்ம சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. செலக்டடாக தான் இருக்கு இல்லைங்கண்ணா?
கண்டிப்பாங்க
சூப்பராக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸில் தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், செம்ம சூப்பரான கலர். ஆனால் நீங்கள் தங்கம்னு சொல்கிறது இந்த இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சரின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. இது வந்து ஃபுல்லாகவே தங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. செமையாக இருக்குது. அதுக்கு காம்பினேஷன் பாருங்கள், டிசைன்ஸும் ரொம்ப யூனிக்காக இருக்குது. அதோட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து டிஷ்யூ டைப்பில் கொடுத்துருக்காங்க இல்லைங்கண்ணா?
கண்டிப்பாங்க.
ஸோ ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு செலிப்ரிட்டி லுக்கில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு மேட்சாக மாப்பிள்ளைக்கும் நீங்கள் வந்து வேஸ்ட் ஷர்ட் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள்.
கொஞ்சம் பேஸ்டல் கலராக விரும்புனாங்கன்னா இந்த காஸ்ட்லி ரேஞ்சிலே பேஸ்டல் கலர்ஸ் வச்சுருக்குறோங்க.
ஓ சூப்பருங்கண்ணா. ஆனால் உண்மையுமே வியர் பண்ணோம் அப்படின்னம்னா இதோட லுக்கெல்லாம் வேறு லெவலுங்கண்ணா.
வேறு லெவல். கண்டிப்பாங்க
பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது, பட் நீங்கள் இதை வந்து ஒரு மேக்கப்பில் வியர் பண்ணுறீங்க அப்படின்னா வேறு லெவல். கண்டிப்பாக எங்கே எடுத்தீங்கன்னு தான் உங்களை எல்லாருமே கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் இல்லைங்கண்ணா? இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பர்பிள் கலர்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இதுக்கு ஒர்க் பண்ணுறப்ப செமையாக இருக்கும்.
கண்டிப்பாங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதே ஒரு பேஸ்டல் கலரில் உங்களுக்கு வந்து க்ரீன் வித் வயலட் கலரில் வர்ற மாதிரி இதுவும் ரேர் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. இது எல்லாமே நம்ம போத்தீஸோட சாமுந்திரிக்கா பட்டு. ஸோ இதுக்கும் வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் இதை வியர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் இப்போ இந்த மாதிரி க்ரீன் கலர் வேஷ்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம் இருக்குங்களா?
இல்லை ப பண்ணிக்கலாங்க. பண்ணி அவங்க வந்து ஆர்டர் கொடுத்துட்டா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி பண்ணி கொடுத்துடலாங்க.
பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ எனக்கு வெள்ளி சரியில் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் வேஷ்டி பட்டு வேஷ்டி வேணும் அப்படின்னா இருக்குது இல்லைங்களா?
பண்ணிக்கலாம். இருக்குது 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 வாங்கி.
அது காப்பர் எல்லா கோல்டு எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள்.
இப்போ பொண்ணுக்கு எந்த அளவுக்கு ரீச் பெரிய சேலை எடுக்கிறாங்களோ அந்த விலைக்கு இப்போ பட்டு வேஷ்டி சட்டை வந்துருச்சுங்க.
பட்டு வேஷ்டி.
இப்போ சாரி வந்து எழுபத்தாயிரம் ரூபானா பட்டு வேஷ்டி சட்டை எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்குங்க.
ஓ சூப் ஓ ஓ சூப்பருங்க.
பண்ணிக்கலாங்க.
எப்பவுமே நம்ம பொண்ணுக்கு எடுக்கிற ரேட்லேயே தான் இப்போ மாப்பிள்ளைக்கு எடுக்கிற மாதிரி வந்துருச்சு.
வந்துருச்சு வந்துருச்சுங்க.
சூப்பருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான பாட்டில் கிரீன் கலர்ல உங்களுக்கு நல்ல லாங் பார்டர்ல வரக்கூடியது.
லாங் பார்டருங்க.
ஸோ இதுவும் ரொம்ப அழகா இருக்குதுங்க. உண்மையுமே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சரியில வந்திருக்கு. பட் ஆனால் உங்களுக்கு ஃபேன்சி டைப்ல கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக.
சாரி நீங்கள் நினைக்கிற மாதிரி வெள்ளி சரி ஃபேன்சி டைப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். இதுக்கும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு கலர்ல வித் பார்டரோட பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து கைக்கு மட்டும் பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆரி ஒர்க் வந்து பண்ணிக்கலாம். இது பாருங்க, மங்களகரமான ஒரு எல்லோ வித் ராணி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பரான மேட்ச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கும்போதே எவ்வளோ லுக்காக இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்க அப்படின்னா இதை விட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ராணி பிங்க் கலர்லேயே வந்து ப்ளவுஸ் வந்துடுதுங்க இதுக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, peach with navy blue colour.
ஒரு beach colour
இதுவும் செம சூப்பரான காம்பினேஷன் தான். நிறைய பேத்துக்கு இந்த காம்பினேஷன்லாம் ரொம்ப பிடிக்குங்க.
பிடிக்கும்.
இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கோல்டு வித் சில்வர் சரியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ் வந்திருக்கு. இது ஏதாவது நீங்கள் நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் வியூ பண்ணுறப்போ ஒரு அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? அது வந்து ஃபுல்லாகவே வந்து நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் வியூ பண்ணுறப்போ அழகாக இருக்குங்க. இதுக்கு ப்ளவுஸ் காட்டியிருந்தோம்.
ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நேவி ப்ளூ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. இதெல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் பீஸ் மட்டும்தான். உங்களுக்கு நம்மளோட போத்தீஸோட சாமுந்திரிக்கா பட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வாங்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே இதோட கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். வேண்டாம் இப்படி ஒத்த. நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு வேஷ்டி தான். ஸோ இது பாருங்களேன், செமையாக இருக்குன்னா ரொம்ப. இது என்ன மெட்டீரியல்? இது ப ஐ மீன் டிஷ்யூவா இல்லை எப்படின்னு கேட்குறேன்.
இது
டிஷ்யூ டைப்பா?
இல்லை மேடம், இது டிஷ்ஷு கிடையாது மேடம். இது நம்ம ட்ரெடிஷ்னலாக போடுறது தான்.
ஓகேங்க, ட்ரெடிஷ்னல் தான்.
ஆமாங்க,
செமையாக இருக்குது. உங்களுக்கு ஃபீல் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு வேஷ்டி. இதுலேயே ஷர்ட் அண்ட் துண்டு எல்லாமே இதுலேயே இருக்குது இல்லைங்களா?
அதில் வரும் ஒரே செட்டாக மேட்சிங்காக இருக்கும். இப்போ ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாங்க.
சூப்பருங்க. இது மாதிரி ட்ரெண்டு சாரி மாதிரியே இருக்கீங்கண்ணா.
அது வந்து இன்னும் கொஞ்சம் க்ரீன் கலந்துங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்க. ஆனால் உண்மையுமே இதெல்லாம் வியர் பண்ணோம்னா தனியாக பயங்கரமாக இருக்கும்.
இப்போ பொண்ணை விட மாப்பிள்ளையெல்லாம் அழகாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ பொண்ணெல்லாம் வந்து நீங்கள் கலர் கலராக கட்டினா கூட உங்களுக்கு எப்போவுமே இருக்கிறது தான். பட் இவங்க தான் மாப்பிள்ளை தான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க.
ஆமாம், மாப்பிள்ளை வந்து நல்லா ட்ரெண்ட் ஆயிடுறாங்க.
செமையாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பட்டு இல்லை, இதெல்லாம் வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் இதுவுமே.
மேலே தாங்க. இது வந்து உங்களுக்கு எழுபத்தி நாலாயிரரூவா வருங்க.
ஓ சூப்பர் சூப்பருங்க.
அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, அருமையாக பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ நம்ம செலிப்ரிட்டி ஃபங்க்ஷனில் பார்த்த கலெக்ஷன்ஸ் இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்லேயும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம போத்தீஸை வந்து விசிட் பண்ணுங்க. இது வந்து ஷர்ட் இல்லையாங்கண்ணா, துண்டு இதுலேயே வந்துடும் இல்லைங்களா?
ஷர்ட்டுங்க. ஆ, அதில் மேட்சிங்காக வந்துடுங்க.
ஓகேங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது என்ன கலருங்கண்ணா? இது ஒரு மாதிரி கா சில்வர் வித்து கொஞ்சம் காப்பர் மிக்சிங் இல்லைங்களா?
இது வந்து உங்களுக்கு அந்த வெள்ளி கலரில் சில்வர் கலர்லேயே கேட்குறாங்க இல்லைங்களா? ஆமாங்க.
சூப்பர். ஆனால் இது டிசைன்ஸே செமையாக இருக்குங்க. க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இங்கே பாருங்கள், டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் டிசைன்ஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இதுலேயும் வேஸ்ட் வேஸ்ட்டு இந்த துண்டு ஷர்ட் வந்து பிளைனில் வந்துடுது இல்லைங்கண்ணா?
வேஸ்ட்டு துண்டு சர்ட்டு எல்லாமே வந்துடும். ஆமாங்க. ம்,
வேறு லெவலுங்க, அடிச்சிக்கவே முடியாது அந்த அளவுக்கு சூப்பர். இல்லை எனக்கு பொண்ணு தான் கான்ட்ராஸ்ட்டாக போடுமா, நானும் கான்ட்ராஸ்ட்டாக போடும்னு நினைக்கிறவங்களுக்கு கான்ட்ராஸ்டான கரை வரக்கூடியது இருக்குங்க ட்ரெடிஷ்னலில்.
கான்ட்ராஸ்ட் ட்ரெடிஷ்னலில் வந்துடுங்க.
ஸோ இதுவும் நல்லா இருக்கும் இல்லையாங்கண்ணா? சூப்பராக இருக்கும்.
அம்சமாக இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வெளியில் தேடவே வேணாம். நீங்கள் குயிக்காக நம்ம போத்தீஸை விசிட் பண்ணிங்கன்னா போதும், அள்ளிட்டு போயிடலாம். ஸோ இந்த நம் இது வந்து சாமுந்திரிக்கா பட்டு இல்லைங்கண்ணா?
அதோட சர்ட்டுங்க
சூப்பருங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு கோல்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு டிசைன்ஸு. ஸோ நீங்கள் பொண்ணுக்கும் கோல்டில் எடுத்துகிட்டு பையனுக்கும் மாப்பிள்ளைக்கும் கோல்டில் எடுத்தால் ரெண்டு பேருமே சேம் கலரில் வியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட வியர் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாம். எடுத்து இல்லை பர்ஃபெக்ட் மேட்சிங்காக வந்துடுங்க.
சூப்பருங்க, செமையாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஃபுல் வெள்ளி சரியில் வரக்கூடிய சாரீஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம போத்தீஸை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இந்த போத்தீஸ் விசிட் பண்ணீங்க அப்படின்னா அண்ணாவை பார்த்தே வந்து காட்ட சொல்லி கேளுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸு நம்மளே செலக்ட் பண்ண முடியலனா கூட அண்ணா செமையாக செலக்ட் பண்ணி தர்றாரு. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பை.